பூகம்பங்கள், பெரும் வெள்ளங்கள், புயல் காற்றுகள், விஷ நோய்கள் ஏற்பட்டு மக்களும் மற்ற உயிர்களும் மாள்றதும் சொத்துக்கள் நாசமாவதுமான காரியங்களுக்கு யார் பொறுப்பாளி? இதெல்லாம் கடவுள் செயல்னா எதுக்காக கடவுள் இந்த வேலையை செய்கிறார் அப்படிங்கிறத விளங்க வேணாமா? அதெல்லாம் அவர் இஷ்டம் அப்படின்னா கடவுள் புத்திசாலி யோகியன்னு கருதுறதுக்கு இடம் இருக்கா? கடவுள் இருக்கிறதுனால மனிதன் யோகியனாக இருக்கிறானா? மனிதனுக்கு நோய் இல்லாமல், வேதனை இல்லாமல், துக்கம் இல்லாமல், கவலை இல்லாமல் இருக்க முடிகிறதா? கடவுள் இருப்பதால் மனிதன் சாகாமல் இருக்கிறானா? மனிதன் மற்ற ஜீவன்களுக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருக்க முடியுதா? கடவுள் இருப்பதால் உலகில் துஷ்ட மிருகங்கள், துஷ்ட ஜந்துக்கள் தோற்றுவிக்கப்படாமல் இருக்குதா? கடவுள் இருப்பதால் ஒரு ஜீவனை மற்றொரு ஜீவன் இம்சிக்காமல் கொல்லாமல் இருக்க முடியுதா? கடவுள் இருப்பதால் ஒரு ஜீவன் மற்றொரு ஜீவனை கொன்று ஆகாரத்திற்கு உணவாக கொல்லாமல் இருக்க முடியுதா? கடவுள் இருப்பதால் மனித சமுதாயத்திற்கு, அதன் பொருள்களுக்கு, சொத்துக்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு தேவைப்படாமல் இருக்குதா? இப்படியாக மனிதனுக்கு, ஜீவராசிகளுக்கு, உலகத்துக்கு கடவுளால் ஆகிற நல்ல காரியம் என்ன? கடவுளால் ஆகாத கெட்ட காரியம் என்ன?